நக்சலைட் என்ன பண்ணுவாங்கன்னா, அதெல்லாம் ரெடி பண்ணி அதோட கண்ணாடி கண்ணாடியை நொறுக்கி அதோட துகள்கள்லாம் வைப்பாங்க.
ஆ. ஆ.
ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு நக்சல் ஃபயர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே நக்சல் ஃபயர் பண்ணாமல் நாங்கள் வந்து ஃபயர் பண்ண மாட்டோம்.
ஓ!
நக்சல் ஃபயர் பண்ணதுக்கப்புறம் நான் இல்லைன்னா ரைஃபிள் எனி வெப்பன் அவங்கள்ட்ட இருந்தால் வெப்பன் இருந்துன்னு கன்ஃபார்ம் பண்ணோம்னா, அப்படி சொல்ல போனால் என்னோடய ஃப்ரெண்டு இறந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டேன்.
ம். நீங்க அட்டாக் பண்ணிக்கலாம். ம்.
விட்டால் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஜாப்பே வேணாம் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்தாச்சு, நம்ம உசுறு எப்படி இருந்தாலும் போக போகிறதான்.
அனைவருக்கும் வணக்கம். ஆ, இன்னைக்கு வந்து நான் எங்க வந்திருக்கேன்னா, மதுரை மாவட்டம் மேலூருக்கு பக்கத்துல இருக்க கருங்காலக்குடிக்கு தான் வந்திருக்கோம். ஆ, நம்ம கூட யார் இருக்காங்கன்னா, சிஆர்பிஎஃப்ல ஒர்க் பண்ற ஒரு அண்ணன் இருக்காங்க. அண்ணே வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
ஆ, உங்க பேரு, நீங்க யாரு, உங்க ஊர் அட்ரஸ் பத்தி லைட்டா சொல்லிருங்க.
ஓகே சார், என் பேர் சிவராஜன் ஏ. வில்லேஜ் வந்து அயோத்தாம்பட்டி, கிராமம் கம்பூர், மேலூர் வட்டம், மதுரை மாவட்டம்.
சரிங்கண்ணே.
ம்
ஆ, நீங்க சிஆர்பிஎஃப்ல எந்த வருஷம் வேலைக்கு போனீங்க?
நான் சிஆர்பிஎஃப்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜாயின் டேட்டு. ஆனால் நான் வந்து அட்டன் பண்ணது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அப்ளிகேஷன் இந்த மாதிரி போட்டு டூ ஹவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக டிலே ஆகி அந்த டயத்தில் கொஞ்சம் ப்ரா ப்ராப்ளமாக இருந்துச்சு.
ஓ! ஓகே.
அதனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் வந்து ஜாயின் டேட்.
ஓ! அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எல்லாம் ஆரம்பிச்சு ப்ராசஸிங்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு வேலைக்குள்ள போயிட்டீங்க.
ம் கரெக்ட்.
ஃபேமிலி பத்தி சொல்லுங்கண்ணே. அம்மா அப்பா என்ன வேலை பார்த்தாங்க அது சொல்லுங்க.
ம் என் ஃபேமிலின்டா அந்த அளவுக்குலாம் பேக்ரவுண்டு ஒன்றும் கிடையாது. அப்பா வந்து இந்த மாதிரி குவாரி, குவாரின்னா பாறை இந்த மாதிரி ஒர்க்கு பார்ப்போம், கல் உடைக்கிற வேலை பார்ப்பாங்க.
இந்த கல் உடைக்கிற வேலை. ஆ.
அம்மா வந்து ஹவுஸ் அண்ட் ஒய்ஃப் தான். கொஞ்சம் அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. மித்த அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
பட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே போனேன்.
ம்.
பேக்ரவுண்டுங்கிறது ஜீரோ.
அண்ணே, உங்களுக்கு ஏனே வந்து சிஆர்பிஎஃப்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை? வேற எதுவும் எக்ஸாம் ட்ரை பண்ணீங்களா, இல்ல எப்படி உள்ள சிஆர்பிஎஃப்குள்ள போகணும் ஆசை வந்துச்சு?
இல்லை ப்ரோ, நான் வந்து ட்ரை பண்ணேன்.
ஆ.
நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய எய்ம் கேட்டால் தமிழ்நாடு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் போகணுன்னு என்னோடய டார்கெட்டு. ஆனால் பட்டு நான் என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்டு கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால என்னால் வந்து அதுக்கு ட்ரை பண்ண முடியல. நான் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போனேன். காலேஜ் போயிட்டு ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும் போதே அக்கா ஹஸ்பண்டு எக்ஸ்பீர் ஆகிட்டு வந்து டெத் ஆகிட்டாங்க. அப்படிங்கும்போது என்னால் வந்து அதை வந்து கான்ஃபிடென்ட் பண்ணி என்னால் படிக்க முடியல. அப்போயே நான் டுவெல்த்து படிக்கும்போதே என்னென்னா மெயின் நான் சைடு ஒர்க் போனேன். எப்படின்னா டுவெல்த்து நான் படிக்கும்போது இங்கே குவாரியில் அப்பா வந்து ஒர்க் பண்ணாங்க.
ஆ.
அப்போ வேலிக்கல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கல்லுக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
கழுகால் அந்த நீளமா.
ஆ கரெக்ட்.
ஆ, ஓகே.
அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு பிளாட்டு இந்த மாதிரி கிரவுண்டுக்கு வந்து தூண்கல் மாதிரி ஊண்டி வேலி போடுவோம்.
ஆ, ஓகே. ஆ. ஆமா, வேலி போட்டு கம்பி வச்சு அடைப்பாங்க.
ஆ correct. Ah yes bro, correct.
ஆ. ஆ.
அந்த மாதிரி பார்ப்பாங்க.
ஆ.
அப்போ நம்ம என்னென்னா அதுக்கு வந்து நம்ம லோடு லோட் பண்ணுறது அன்ட்டு அன்லோட் பண்ணுறது ரெண்டு ஒர்க்கும் பார்த்தோம்னா ஒரு ஒரு டேக்கு பார்த்தோம்னா ஒரு த்ரீ இல்லைன்னா ஃபோர் ஹண்ட்ரட் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓ. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பளத்துக்கு கல்லை ஏற்றி இறக்கிருக்கீங்க.
ஸோ முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைக்கும். ம் அது before ten ten years before.
ஆ.
அப்பாவுக்கு வந்து ஒரு பைக்கில் போகும்போது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போனாங்க. அப்போ அப்பா போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ.
அப்பாவுக்கு வந்து பேர் வந்து எப்படி சொல்கிறது, சாரி இங்கிலீஷ் ஹிந்தியில் சொல்லிட்டேன், லெக்கில் வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு.
Okay okay.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிசரியாக அந்த இதுன்னு செலவு அதிகமாகிடுச்சு. அந்த டைமில் நம்ம வந்து காலேஜ் வந்து கண்டினியூ பண்ண முடியல.
ஓகே.
ஸோ நான் அந்த காலேஜில் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்திருந்தேன். அந்த டயத்தில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி கரஸில் போட்டு கரஸில் போட்டு நான் வந்து சைடு ஒர்க் மாதிரி கல் கால் இந்த மாதிரி ஏற்ற போய்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஓகே. பிஏஎஸ். ஆ ஓகே. ஆ. சரி சரி.
அப்போ எனக்கு கரெக்டாக டுவெண்ட்டி ஒன் ஏஜ் கம்ப்ளீட்.
இருபத்தோரு வயசுல நீங்க இப்போ உங்க ஏஜ்?
ஆ இப்போ எனக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் டென்.
முப்பத்தி நாலு.
ஆ
ஓ, எஸ்ஐ உங்களால படிக்க முடியல, அதனால சிஆர்பிஎஃப் வந்தீங்க.
ம்
இப்போ நீங்க வர கால நீங்க ரெண்டாயிரத்தி ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த காலகட்டத்துல எக்ஸாம் நடந்து எக்ஸாம் எழுதி தான் உள்ள வந்தீங்களா?
கரெக்ட்.
ஓ, எக்ஸாம் எழுதி தான் வந்தீங்க.
அந்த டைமிங்கில் எப்படின்னா நான் வந்து டிஸ்கண்டினியூ, அதனால் எஸ்ஐக்கு அட்டன் பண்ண முடியல.
ம்.
நான் ஆல்ரெடி தமிழ்நாடு போலீஸ்க்கு அட்டன் பண்ணேன். ஒரு ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணேன். லாஸ்ட்டில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பிசிக்கலு எக்ஸாமு எல்லாமே முடிஞ்சிடும். மெடிக்கல் மெடிக்கல் வந்து லாஸ்ட்டாக முடியும். பிசிக்கலு எக்ஸாம் முடிஞ்சோடனே கட்டாக போடுவாங்க.
ம்.
அந்த கட் ஆஃபில் ஒரு கரெக்டாக one and one and half மார்க்கில் டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன்.
ம். Okay okay.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி எஸ்எஸ்சி அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து பேராமிலிட்ரி அப்படிங்கிற மாதிரி அலோவ் பண்ணாங்க.
ஆமா. நடத்துறாங்க. ஆ. சரி.
அப்போ வந்து நான் கால் ப்ரிப்பேர் பண்ணேன். சரி ஓகே, நம்ம தமிழ்நாடு பிஎஸ்சிக்கு தான் போக முடியல, எஸ்ஐக்கு நம்மளோட எய்ம் அது மாதிரி அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல, இதை அட்டன் பண்ணி பார்ப்போம்.
சரி, ஓகே. ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு டைம் தான் அட்டன் பண்ணி பார்ப்போம் எஸ்எஸ்சின்னு போட்டிருந்தாங்க.
சரி, ஓகே.
அப்போ தான் நான் அட்டன் பண்ணி பார்த்தேன்.
ஓகே. ஓகே.
கரெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டில் அட்டன் பண்ணேன்.
அட்டன் பண்ணீங்க, பதினாலுல வேலைக்கு வந்துட்டீங்க.
அட்டன் பண்ணேன் பதினாலுக்குள்ளே நான் வேலைக்கு வந்துட்டேன்.
ஆ, உங்களுக்கு பிசிக்கல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஃபிசிக்கலுங்கிறத பார்த்தோம்னா எப்படின்னா ஃபைவ் கிலோமீட்ரு கொஞ்சம் ஆ ஆ கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு.
அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷம் ஓடணும். ஓ.
எப்படின்னா இருபத்தி நாலு நிமிஷம்லாம் அக்யூரேட்டாக கிடையாது. அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து இவ்வளோ தான் இருக்கும். இப்போ எப்படிங்கன்னா உங்களுக்கு ஒரு fifty hundred percent hundred numbers தான் உங்க நம்மளுக்கு வந்து அவைபிள் தேவைப்படுது அப்படின்டா அவங்க டைமிங்லாம் ஃபிக்ஸ் கிடையாது.
ம். ஆ. ம். ஓ ஓ.
கரெக்டாக அந்த டைம் ஒரு இப்போ ஒரு ஹண்ட்ரட் நம்பர்ஸ்னால் ஹண்ட்ரட் நம்பர்ஸ்க்குள்ளே வர்றதுக்குள்ளே டைமிங் பார்க்க மாட்டாங்க, ரோப்பை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ஓ. இல்ல, அது அப்போதைக்கே காம்படிஷன் கம்மியா இருக்கும் பண்ணிருப்பாங்க.
ம் பண்ணியிருப்பாங்க.
ஆனா இப்போ வந்து எல்லாரும் கொஞ்சம் அவேர்னஸ் ஆகி கூட எல்லாமே எடுக்கிறாங்க.
ஆ இப்போ வந்து வீடியோ இந்த மாதிரி ப்ளஸ் அதிகமாக இருக்கனால ஸோ டைமிங் கரெக்டாக பண்ணலாம்.
ஸோ அதனால ஆமா ஆமா.
ஆனால் நம்ம டயத்தில் அந்த மாதிரி வீடியோ வீடியோலாம் எதுவும் கிடையாது.
இல்ல, அது இல்லாம அந்த கா- அந்த நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் காம்படிஷன் கம்மியா இருந்திருக்கலாம், அதனால கொஞ்சம் லிபரலா இருந்திருக்கும்.
ம் ம் அப்போ வந்து ஆ கம்மியாக இருக்கும்.
ஆனா இப்ப அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்ல அது.
அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை.
ஏன்னா எல்லாமே அக்யூரேட்டா வீடியோ எல்லாமே பர்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை.
ம் கரெக்டு
சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்க உள்ள வந்துட்டீங்க, ட்ரைனிங்லாம் எங்க போனீங்க?
ப்ரோ. நான் வந்து பருத்தியான பருத்தினா ஜாயிண்ட் ஆன வந்து சென்னை ஆவடியில் போய் ஜாயிண்ட் ஆனேன்.
ஓ, பருத்தினா ஹிந்தி வார்த்தையா? ஆ சரி, ஓகே.
ஹிந்தி வேர்டு.
ஏன்னா அவங்க புரியாது, பாக்குறவங்க டக்குன்னு தெரியாதுல்ல.
ஏன்னா அது ஆனால் ப்ரோ.
ஆமா, ஆமா.
பட் என்ன அங்கே போயிட்டு டென் இயர்ஸ் ஆச்சுல, கொஞ்சம் அது வந்து வந்துடுது.
ஆமா. ஆ ஓ புரியுது, புரியுது. ஏன்னா நீங்க
அங்கே வந்து தமிழ் வந்து கிடையாது, ஒன்லி ஹிந்தி.
ஆமா.
ஹிந்திங்கும் போது அந்த ஒரு ஒரு ஒன்று வேர்டு வந்து மிஸ்ஸிங் ஆயிடுது, தப்பாக நினச்சிக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா. இல்ல, இல்ல. அது அது தப்பு கிடையாது. இது வந்து ஒரு இயல்பு தான்.
ஆ இல்லை, ஆ அதனால
இப்ப நம்ம மதுரை சரௌண்டிங்ல இருக்க நம்மளோட பேச்சு எங்க போனாலும் வந்துரும்.
ஓகே.
அதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆமாம்,
ஓகே. உங்க ட்ரைனிங்லாம் எங்க போட்டாங்க?
எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து first Chennai C R P F Avadi ஜிசியில் போய் நான் போய் ஜாயின் வாங்கினேன்.
Avadi. ஆ. ஆ குரூப் சென்டர். ஓகே.
குரூப் சென்டரில் போய் ஜாயின் பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம் ஒன் இயர் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் சென்டர் அலாட் ஆகலை.
ம்.
ஸோ அங்கே உள்ள ஜிசியில் உள்ள ஒர்க்குகள், மெயின்டெனன்ஸ் ஒர்க்குகள் இருக்கும், கொஞ்சம் கூட குறைச்சிருக்கும். அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா சில பேர் ஆஃபீஸர் கொஞ்சம் கம்ப்யூட்டர் ஒர்க்கு தெரிஞ்சுக்கணும், ஆஃபீஸர் இந்த மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கில் இது ரைட்டர் கீட்டர் இந்த மாதிரி ஹெல்ப் ஹெல்பிங் போய் பண்ணுவோம்.
ஓகே.
இல்லைன்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுவோம். ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அலர்ட் ஆச்சு. உத்தரப்பிரதேசம் அமேட்டியில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இத்தனை நம்பர்ஸ் அவைபிள் அப்படின்னு அங்கே அங்கே வந்து நம்மளுக்கு சிக்னல் கொடுக்குவோம்.
ஓ. ஆ அங்க தேவைன்னு சொல்லி அங்க கூட்டி போயிட்டாங்க.
நம்மளுக்கு வந்து எப்படின்னா டூ ஃபிஃப்டி நம்பர்ஸ் அங்கே போனோம்.
ஆ.
ஆவடியிலேருந்து அமேட்டிக்கு, உத்தரப்பிரதேசம் அமேட்டின்னு சொல்லி ட்ரைனிங் சென்டருக்கு அங்கே போனோம்.
ஓகே. ம்.
அங்கே போயிட்டு நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் எல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சாச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஒன் இயர் ட்ரைனிங் கரெக்டாக வந்தால் எப்படி சொல்லப்போனால் நம்மளுக்கு வந்து சண்டே கவுண்டிங் கிடையாது, ஜிஹெச்ன்னு சொல்லுவோம், கவர்மெண்ட் ஹாலிடே அதெல்லாம் க- கணக்கு கிடையாது. அது போக ஃபிஃப்டி வீக் கம்ப்ளீட் ஆகணும்.
ஓ.
கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆகி கசாம் பரேடாக இருக்கும். கசாம் பரேடுனா சத்தியப்பிரதமானம் பண்ணுவோம்.
ஓ! Okay, okay, okay.
நாங்கள் இந்த மாதிரி ஐம்பூதங்களையும் மழை, நீர், ஆகாயம், நெருப்பு எதையும் பார்க்க மாட்டோம்.
ஆ.
நாங்கள் எல்லாத்தையும் கடந்து, சொந்த பந்தம் எதையுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். எல்லாத்தையும் கடந்து நாங்கள் வந்து நேர்மையாக டியூட்டி பார்ப்போம்னு சொல்லி சத்தியம் பிரமாதம் பண்ணுவோம். அதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து எந்த யூனிட் நம்மளுக்கு அலாட் ஆகுன்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆல் இண்டியா, நம்மளை வந்து all India. So Sri Kashmir, Kashmir முதல் கன்னியாகுமரி முதல் நம்மளுக்கு வந்து ஆல் எங்கே வேணாலும் போடுவாங்க.
அ ஜம்மு காஷ்மீரு. ஆ. எங்க வேணா போடுவாங்க. ஓ!
நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ஹை ஆஃபீஸர் எங்கே இருக்காங்களோ டெல்லியிலேருந்து அலர்ட் ஆகும்.
ஓ!
இப்போ நம்மளோட ஃபோர்ஸ் நம்பர் நம்ம என்னைக்கு பர்த்தி ஆகிறோமோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு எப்படின்னு சொல்ல போனால் நம்ம ஜிசி அன்ட்டு டோட்டல் ஒரு டூ ஃபைவ் நைன் நம்பரில் நம்மளுக்கு ஒரு டிஜிட்டல் நம்பர் கொடுப்பாங்க. நம்ம பர்த்தியான டேட்டு நான் வந்து பதினாலில் பர்த்தி ஆனேன், அதுக்கு ஒரு டூ டிஜிட்டல் நம்பர் கொடுப்பாங்க பதினாலு. அதுக்கப்புறம் எந்த குரூப் சென்டரில் நீ பர்த்தி ஆகிறீங்களோ அந்த குரூப் சென்டரில் ஒரு த்ரீ டிஜிட்டல் நம்பர் கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஜீரோ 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 ஒன் அதில் வந்து ஸ்டார்ட் ஆகும். என்னோட வந்து பார்த்தோம்னா six two zero nine seniority number.
Okay, okay. Okay, okay.
அந்த அது பிரகாரம் நம்மளுக்கு யூனிட் ஆல் இந்தியாவில் எல்லாத்துலையும் எங்கெங்கே இருக்கோ அதை அவைபிளில் பார்த்து நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவைபிள் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு அங்கே போய் வேலை பாருங்க அப்படின்னு ஆல் இந்தியாவில் நம்மளுக்கு சொல்லுவாங்க.
ஓகே. நீ அங்க போய் வேல பாருங்க. சரி.
அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகி நம்ம போகிற மாதிரி ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆகிட்டு.
ஆ. ஓகே. இப்ப ப ஓ சரிங்கண்ணா.
ம் ம்
இப்ப ஆவடி போனீங்க. ஆவடியில ஒன் இயர் ஒர்க் பண்ணீங்க. அங்கருந்து ஊபி, அதாவது உத்தரப்பிரதேசம் போனீங்க.
உத்தரப்பிரதேசம். ம்
அதுக்கப்புறம் உங்கள எங்க போட்டாங்க? இல்ல நீங்க யூபி இப்ப வரைக்கும் யூபில தான் இருக்கீங்களா?
இப்போ வந்து ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் முசாபானின் one ninety three battalion அப்படின்னு சொல்லி முசா முசாபானியில் இருக்குது.
okay.
அந்த இடத்துல எங்களுக்கு வந்து போஸ்டிங் பண்ணாங்க. ஸோ நாங்கள் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எங்களை வந்து அங்கே முசாபானிலேருந்து ரெண்டு உஸ்தாத்து வருவாங்க. உஸ்தாத்துங்கிறது தமிழில் சொல்ல போனால் ஏட்டையா ஏட்டையா வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. ட்ரைனிங்கில் சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு அது ஒன் நைன்டி த்ரீ பட்டாலியனில் போய் அவங்க எங்களை சேஃபாக ஒப்படைக்கணும் தொட்டி அவங்களோட டியூட்டி.
டியூட்டி.
எங்களை வந்து எங்கே நாங்கள் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணமோ அங்கேருந்து பிக்கப் பண்ணி எங்களை கொண்டு போய் யூனிட்டில் போய் ட்ராப் பண்ண முடியுது அவங்க டியூட்டி.
ம்.
அதை ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ரிலீஃப் ஆயிடுவாங்க.
ரிலீஃப் ஆயிடுவாங்க.
ரிலீஃப் ஆவாங்க. அதுக்கப்புறம் எங்களோட யூனிட்டில் வந்து ஏழு ப ஏழு ஏழு கம்பெனி இருக்கும்.
ஓகே.
ஏழு கம்பெனியில் எந்த கம்பெனி வந்து பார்ப்பாங்க, ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், இந்த பையனோட ஃபிட்னஸ்ஸு அண்ட்டு கொஞ்சம் ஃபிசிக்கலு அண்ட்டு மெமரி பவர் கொஞ்சம் நாலேஜ் எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ம்.
எது எந்த கம்பெனியில் போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்து அதுக்கு வந்து ஆஃபீஸர் வந்து டிசைட் பண்ணி உங்களுக்கு வந்து ஏ டு எஃப் முடிய இருக்கும்.
அவர் செட் ஆவாரோ அதுக்கேற்ற கம்பெனியில் போட்டுருவாங்க. ஆ. ஓகே.
அதனால் அந்த கம்பெனியில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கம்பெனியை போஸ்டிங் சொல்லி நம்மளை வந்து டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே. சரி, இப்போ நீங்கள் சேரும்போது கான்ஸ்டபிளாக சேர்ந்துருப்பீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கா இல்லை எப்படி நீங்கள் இன்னும் அந்த ஜிடி கான்ஸ்டபிளாகவே இருக்கீங்களா?
இல்லை ப்ரோ, நம்மளுக்கு ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
இந்த ஒரு ஒரே நிமிஷம் இருங்க, பார்த்துக்கிறேன் எவ்வளோ இருந்திருக்குன்னு.